நான் நின்று கொண்டிருக்கிறேன் விவிலியத்தில் ஒரு வாசகம் உண்டு பூமியிலே யாரையும் தந்தை என்று சொல்லாதிருங்கள் பைபிள் இருக்கு பொதுவாக மக்கள் ஒரு மரியாதை கண்ணியம் கருதி எங்களை அருட்தந்தைன்னு சொல்கிறாங்க ஆனால் அஃபீஷியலாக எங்களை அப்படி இன்னும் எங்களுடைய சர்ச்சினுடைய கவுன்சில் அப்படி டிக்ளேர் பண்ணுறது கிடையாது எங்களை அட்ரஸ் பண்ணுறதும் கிடையாது வேத புஸ்தகத்துல அப்படி இருக்குது ஒருத்தனையும் தந்தை அப்படின்னு சொல்லாத இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது இங்க ஒரு சிலர் தந்தை இவர் இவர் மட்டும் இல்லைன்னா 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 என்ன கெட்டுன பொண்டாட்டிய நம்ம ஊருக்கு ஒரு புது ஐட்டம் வந்திருக்குது அவர் அவர் பாரதியில் பேசணும்னா ஒரு வேசி வந்திருக்கிறா யாராவது ஒருத்தன் சொல்லுவானா கொஞ்சம் யோசித்து பாருங்க சொந்த பொண்டாட்டிய சொல்லியிருக்கிறாங்க எங்க அப்பா கட்டாயம் சொல்ல மாட்டார் அதீத காம இச்சை தாசிகளின் வீடே கதி என்று கிடந்தவரை தந்தை என்று சொல்ல முடியுமா இப்படிப்பட்ட ஒரு நபர் இல்லைன்னா நீங்களாம் படிச்சிருக்க முடியாது அப்படின்னா இவர் படி ஒருவேளை இவர் கற்றுக் கொடுத்திருந்தார் என்னத்தை கற்றுக் கொடுத்துருப்பாரு முழு சிலபஸும் லூலுவா தான் இருக்கும் ரைட்டா பவுண்டர் அண்ட் அண்ட் சேர்மன் பேட்டன் யாரு லூலுவுக்கு தாத்தா தான் ஈவேரான்றாங்க நேற்று அண்ணன் சொன்னார் ஈ வேரா அப்படின்னு நான் சொல்கிறேன் ஈ அந்த வார்த்தையை எடுத்துருங்க ஏன்னா அவர் ஈ ரோட்டில் பிறக்க தான் செஞ்சுருக்கிறாரு அவர் ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் நான் சொல்லலை ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அவர் குடியிருந்த வீட்டுக்கே பட்டாவே கொடுத்தது இந்த அரசு அதனால அவருடைய பேருக்கு முன்னாடி ஈன்ற வார்த்தையும் தங்களை ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்கள் பாப்பான் வாய்ப்பாட்டியின் மகன் தானே மணப்பாறையில் நடந்த கூட்டம் இருபத்தி ஏழு எட்டு எழுபத்தி ஒன்று அந்த வார்த்தையை பேசியிருக்கிறார் எங்க கூட்டத்தில் யாரும் நாங்கள் தமிழர்கள் நாங்கள் இந்துக்களை இல்லைன்றோம் ஒரு தலைவர் சொல்றாரு எங்கள் கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறார் இந்துக்கள்னா பாப்பானுடைய வப்பாட்டி மகன் அந்த கட்சியில் எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்கிறத யோசித்து பாருங்க அவ்வாறு சொல்லி இருக்கிற ஒரு நபர் எங்களுக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும் இதுதான் எங்கள் பிரச்சனை நீங்க சொல்லிட்டு போங்க ஆனால் எங்களுக்கு தந்தைன்னு சொல்லாதீங்க எங்களுக்கு ஒரே ஒரு தந்தை எங்களை எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா விற்கனங்களிலிருந்து மீட்டு ரட்சித்து கொண்டிருக்கிற அந்த விக்னேஸ்வரன் தான் எங்களுக்கு தந்தை அவர் தான் எங்களை எல்லா விற்கனங்கள் ஆபத்துகள் தீங்குகள் விடுவிப்பார் அந்த விக்னேஸ்வரன் தான் எங்களுக்கு தந்தை இந்த மாதிரி கலுசடைகளை இந்த மாதிரி பிக்காளிகளை நாங்கள் தந்தை சொல்றதுக்கு நாங்க பிக்காளி கிடையாது நீங்கள் சொல்கிறீர்கள் பகுத்தறிவுாதிகள் வேட்பாளர் மனுவை தாக்கல் செய்யும் போது உன்னையும் அறியாம உள்ள இருந்து எட்டி பார்க்குது எலுமிச்சம்பழம் சம்பளம் பகுத்தறிவு எங்க போச்சு மூணு நாள் நாலு நாள் ஆச்சுன்னா எலுமிச்சம்பழம் சம்பளம் அழுகிறோம் கீழே மிதிச்சா தெரிச்சிரும் ஆனா ஒரு நெல்லி ஒரு எலுமிச்சை காயின் மீது நம்பிக்கை இருக்குன்னா இந்த மக்களை நீ நம்பலன்னு அர்த்தம் உன்னுடைய கட்சியின் கோட்பாட்டை நீ நம்பலன்னு அர்த்தம் உன்னுடைய ஐடியாலஜி தோத்து போச்சுன்னு அர்த்தம் ஆரியத்திற்கு எதிராக திராவிடம் ரைட் ரெண்டு ஐடியாலஜி அப்புறம் என்ன டேஷுக்கு ஆரிய மாயைன்னு ஒரு புஸ்தகத்தை எழுதுனீங்க ஆரியத்தை எதுக்குறதா நம்ம திராவிடம் அப்ப ஆரியமே மாயைன்னா திராவிடம் என்ன மாயை தான் இட்ஸ் இல்லூஷன் எங்களுக்கு இந்த காணல் நீர் கொள்கைகள் காணல் நீர் கட்சிகள் காணல் நீர் கோட்பாடுகள் தேவையில்லை என்பதற்காகத்தான் அதை நான் சொல்றேன் எங்கள் நான் சொல்றேன் பகுத்தறிவு பற்றி எடுத்ததுனால ஒரு எட்டாம் நம்பர் உண்மையிலே நீ பகுத்தறிவு வாதினா எங்க அண்ணன் மாதிரி எட்டாம் நம்பர் வண்டி வாங்கி ஓட்டா வைப்போம் கருப்புன்னா உனக்கு ஆக மாட்டேது அண்ணனை மாதிரி ஓட்டறா வைப்போம் கருப்பு வண்டியை வாங்கி தமிழர்கள் தாங்க நாங்க தாங்க அந்த வார்த்தையை சொல்லணும் சொல்றது தான் வியப்பா அதனால வந்த போன பார்ட்டி எல்லாம் இதை பற்றி கிறிஸ்து வாழ்ந்த ஒரு காலத்தில் என்னை போன்ற குருக்கள் இருந்தாங்க அவர்கள் சமய பணிகளை செஞ்சாங்க அந்த தேவாலயம் இரண்டு மூன்று கூறுகளாக மூன்று கூறுகளாக இருக்கும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆகமத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கிற கோவில் போல பிரகாரம் பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்த ஸ்தலம் இதுதான் செட்டப்பு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே என்ன செய்ய முடியாது குருக்களை தவிர வேற யாரும் போக முடியாது ஒருவேளை அந்த குரு போய் குரு ஒன்றாம் நம்பர் லூலு கும்பல் தலைவனா இருந்தான்னா ஐ மீன் அந்த மாதிரி ஒரு ஃபாதரா ஒரு குருவா இருந்தானா அவன் அந்த இடத்துல அவுட்டு ஸ்பாட்ல அவுட்டு இதுக்கு நான் சொல்ற சம்பவம் பைபிள் இருக்கு அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அவங்க இடுப்பில் ஒரு பெரிய கயரை கட்டியிருப்பாங்க அந்த கயரோட ஒரு முனை அந்த பக்கம் இருக்கும் கோவிலுக்கு வெளியே கொஞ்ச நேரம் சவுண்டே காணும் அப்படின்னு சொன்னா அந்த மணி ஆட்டுற சத்தம் காணோம்னா வெளியில நிற்கிற ஆட்கள் என்ன செய்வாங்க ஓஹோ இந்த பாதிரியாரு ஏதோ மேட்ரு பண்ணிட்டாரு அதனால சாமி அடிச்சிருச்சு ஆளு க்ளோஸ் அப்படின்னு வெளியில இருந்து என்ன செய்வாங்க ஏன்னா இவன் போய் தூ பாடியை தூக்க போனா அவன் அவுட்டு அதனால வெளியில இருந்து அந்த கயர் இதெல்லாம் இந்த இதெல்லாம் அந்த அதை நினைவு கூறக்கூடிய அந்த சிம்பாலிக் தான் கயரை பிடிச்சி இழுப்பாங்க இப்போ இந்த கூறுகள் ஆகம ஆகமோ புனிதம் தீட்டு இதையெல்லாம் நீ தந்தைன்னு சொல்லணும்னா உண்மையிலே நான் சொன்ன அந்த விக்னேஸ்வர சொல்லுங்க அவர் மறிக்கும் போது அவருடைய திரைச்சியில் ரெண்டா கிழிஞ்சிச்சு இதே தீட்டு புனிதம் எவாண்டாலும் கடவுளுக்கு முன்னாடி போகலாம்டாண்டு ஏசு கிறிஸ்து உடைச்சார் இவர் பகுத்தறிவுவாதியா நான் கிறிஸ்துவ பார்த்து தான் கேட்குறேன் எரிச்சலா வருது உண்மையிலேயே நீ பகுத்தறிவுவாதி ஒரு புரட்சியாளர் அப்படின்னு நீ சொன்ன சொல்லணும்னா இயேசுவ சொல்லு இயேசுவோட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இட அந்த பகுதிக்கு மேல யாரும் போக முடியாது ஆனா இயேசு அதை முறியடிச்சாரு எப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரை ஃபாலோ பண்றேன்னு சொல்ற நீ யார் யாரையோ நீ பகுத்தறிவுபாதி யாரை யாரையோ தந்தைன்னு சொல்ற வெக்கமா இல்லையா இயேசு கிறிஸ்துட்ட கேட்குறாங்க இதை அதை சாப்பிடக்கூடாதுன்னு மோச மோயீசனுடைய ஆகமம் சொல்லுதே அப்படிலாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது வெளியிலேருந்து உள்ள போகிறதெல்லாம் ஒருத்தனையுமே என்ன செய்யாது தீட்டுப்படுத்தாது உள்ளேருந்து வரக்கூடிய கெட்ட செயல்பாடுகள் மட்டும்தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும் அவர் சொல்கிறார் கொஞ்சம் யோசித்து பாருங்க பகுத்தறிவாதி இயேசுவா விக்னேஸ்வரனா இந்த இந்த லூலுவா சிந்தித்து ஏமாற்று அரசியல் கோட்பாடு கொள்கைகளுக்கு பின்பதாக அணிதரலாமல் சத்தியத்தின் மகன் எனது முன்னத்தி ஏர் செந்தமிழன் ஈன்றெடுத்த சீமான் நன்மை எது தீமை என்று அறியாத அரியாசனங்களுக்காக நாளைய அரியாசனத்தை அலங்கரிக்கப் போகும் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எனது அன்பும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஒளி சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்துங்க வாக்கு இயந்திரத்தில் இரண்டாவது ஆனால் அதை நீங்கள் வாக்கு செலுத்தி முதலாவது இடத்துக்கு கொண்டு வாங்க நன்றி வணக்கம் அடுத்ததாக தமிழ் தேசிய